அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். இப்பதிவில் ஜோதி வழிபாடு பற்றி ஒரு ஆய்வு நோக்கு சிந்தனையை இவன்கண் பார்ப்போம். அன்பர்களே, அருட்பெரும் ஜோதியை வழிபடலாமா, அதற்கான அகச்சான்றுகள் ஏதாவது இருக்கா என்பதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். சிலர் வெட்ட வெளியை வழிபடுங்கள் என்பார்கள். சைவ சமயம் கூறும் உருவங்கள் நாளும் அருவங்கள் நாளும் ஒரு அரு ஒன்றும் ஆக நவநிலைகளை கூறுகிறது. அதையும் தாண்டி பத்தாவதாக இருப்பது அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் வெளியில் ஓங்கும் ஜோதியே என்கிறார் பெருமான். இதிலிருந்து அருட்பெரும் வெளியில் அருட்பெரும் ஜோதி விளங்குகிறது என்பதுதானே அர்த்தம். இதை நாம் அனுபவத்தில் உணர முயல வேண்டும். நம்மில் பலர் வெட்ட வெளியை வழிபடு என்று கூறுகிறார்கள். பெருமான் உபதேசத்தில் கூறிய தீப முன்னிலையில் கடவுள் விளங்குவதாக பாவித்து வழிபாடு செய்யுங்கள் என்று கூறியதனையே கூறுவார்கள். அப்படியென்றால் அகவலில் அத்தனை அருள்பெருஞ்சோதியை ஏன் கூற வேண்டும்? ஆதியும் அந்தமும் இல்லா அருள்பெரும் ஜோதி என்று கூறுவது மெய்தானே. ஆதியும் அந்தமும் இல்லாதது அருள்பெரும் ஜோதி. ஆதியும் அந்தமும் இல்லாததுதான் ஆண்டவர். அப்படிப்பட்ட ஆண்டவரை தீப முன்னிலையில் பார்க்க வேண்டும் என்றால் அதுவே ஆண்டவராக இருக்கும் பொழுது எப்படி தீப முன்னிலையில் பார்க்க வேண்டும்? சரி, பரவாயில்லை. தீபமங்கல ஜோதி நமோ நமோ என்று அருணகிரி பெருமான் பேசுகிறார். அருணகிரி இன்றும் இருக்கிறார் என்று பேசுகிறாரே வள்ளல் பெருமான். புறத்தே உள்ள ஜோதி நம் உணர்வை கூர்திட்டும், நிறைவாக அகத்தே அதுவே புருவ கலை நடுவே விளங்கும் கற்பூர விளக்காக மாறும் என்பதையே அன்பர்கள் புரிந்து கொண்டால் போதும். பெருமான் ஞானசிரியையில் பொன்புடை நன்கொளிர் ஒளியே என்று பேசுகிறார். அம்பலத்தே விளங்கும் அருட்பெரும் ஜோதி என்கின்றார். ஆசை உண்டேல் வம்மினிங்கே அருள்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் என்று பேசுகிறார். அருட்சோதி பெரும்பதி எனவும் மன்றோங்கும் அருட்பெரும் ஜோதி எனவும் கூறுவதால் அதனை வணங்குவோம், அகஜோதியை வணங்குவோம். அதுவே வெட்டவெளி ரகசியம். நிமிர்ந்து நிற்போம். அந்த வெட்ட வெளியான ரகசியமான ஜோதியை வழிபடுவோம். பேரின்பப் பெருவாழ்வை பெற்று நீடூழி இன்புற்று நலமோடும் வளமோடும் வாழ்வோம். வாருங்கள், பெருமானை தொழுவோம், அருட்பெரும் ஜோதியை வணங்குவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்.